நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் தேனியை சேர்ந்த ஜெயலக்ஷ்மி பாண்டியராஜன். 2007ஆம் ஆண்டு எங்கள் கடன் சுமைகள் தாங்க முடியாமல் பகவத் தர்மத்தில் நுழைந்தோம். நஷ்டத்தால் ஏற்பட்ட 80 லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன்கள் இருந்தன. எங்கள் கடன்களை தீர்க்க எங்கள் நிலங்களை விற்க வேண்டி இருந்தது. சென்ட் 7000 ரூபாய்க்கு மட்டுமே விற்க முடியும் என்ற சூழ்நிலை. அத்தொகை எங்களது கடனை தீர்க்க போதுமானதாக இல்லை. நவராத்திரி ஹோமத்தின் போது சென்ட் ரூபாய் 25,000த்திற்கு விற்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய ஒரு சக்தி வாய்ந்த உள் வழிகாட்டுதல் இருந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருள் மேலோங்கியது. நிலம் ரூபாய் 24,900 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. எங்கள் அனைத்து கடன்களையும் நாங்கள் தீர்க்க முடிந்தது. மேலும் ஒரு புதிய தொழிலில் முதலீடு செய்ய போதுமான பணம் மீதம் இருந்தது. அந்த நவராத்திரியில் எங்கள் விதி மாற்றி எழுதப்பட்டது. Sri Paramjyothi Bhagavathi பகவானின் அருளால் நாங்கள் எங்கள் ரியல் எஸ்டேட் மற்றும் கிரானைட் தொழிலை தொடங்கினோம். இரு தொழில்களும் செழித்து வளர்ந்தது. எங்களை கோடீஸ்வரர்கள் ஆக்கியது. அனைத்து ஹோமங்கள் மற்றும் தரிசனங்களில் நாங்கள் தொடர்ந்து பங்களிக்க தொடங்கினோம். எங்கள் குடும்ப தேவைகளுக்கு ஏற்ப எங்கள் வீட்டை மீண்டும் கட்ட வேண்டும் என்று சகஸ்ரநாம ஹோமத்தில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தோம். அடுத்த ஆண்டு ஹோமத்திற்குள் 4000 சதுர அடி 5 BH duplex வீட்டை கட்ட எங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைத்தது. எங்கள் 3 குழந்தைகள் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் நன்றாக நிலை பெற வேண்டும் என்று ஹோமங்களில் பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ அம்மா பகவானின் அருள் கடாட்சத்தால் 4 ஆண்டுகளுக்குள் மூவருக்கும் திருமணம் நடந்தது. அவர்களின் திருமணங்கள் மிகுந்த ஆடம்பரத்துடனும் பிரம்மாண்டத்துடனும் நடத்தப்பட்டன. என் இளைய மகள் வெளிநாட்டில் வாழ விரும்பினார். பிரார்த்தனை செய்தார். அவரது கணவர் அமெரிக்காவில் பணிபுரிகிறார். இப்போது அவரது கனவு நனவாகியுள்ளது. எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் எங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை பெற்றுள்ளனர். நாங்கள் சமீபத்தில் எங்கள் கட்டுமான தொழிலை தொடங்கினோம். ஸ்ரீ பரம்ஜோதி எங்கள் குழந்தைகளுக்கு சொகுசு கார்களை ஆசீர்வதித்து அவர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றியுள்ளார். எங்கள் குடும்பத்திற்கு அனைத்து வகையான செல்வ செழிப்பை அருளியதற்காக எங்கள் பிரியமான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எங்கள் நித்திய நன்றிகள்.